அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் நடக்கவிருக்கிற கலை திருவிழாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒன்று மற்றும் இரண்டாம் வகுப்புகள் ஒரு குழுவாகவும், மூன்று, நான்கு, ஐந்து ஒரு குழுவாகவும், ஆறு, ஏழு, எட்டு வகுப்பு படிக்கும் மாணவ மாணவிகள் ஒரு குழுவாகவும், ஒன்பது மற்றும் பத்து மற்றொரு குழுவாகவும், பதினொன்று, பன்னிரெண்டு வேறொரு குழுவாகவும் பிரிக்கப்படுவர். இப்படி ஐந்தாக பிரிக்கப்பட்டு போட்டிகள் நடத்தப்படும். கருத்தின் அடிப்படை இந்த வருஷம் என்ன கருத்து அப்படின்னா, பசுமையும் பாரம்பரியமும் அப்படின்றது தான். என்னென்ன போட்டிகள்லாம் நடத்தப்படும் அப்படின்னு நம்ம பார்க்கணும் அப்படின்னா, கதை கூறுதல், வண்ணம் தீட்டுதல், மாறுவேடம், பேச்சு, திருக்குறள் ஒப்புவித்தல், மெல்லிசை, நாட்டுப்புற நடனம், பரதநாட்டியம், மடல் சிற்பம், வில்லுப்பாட்டு, கிராமிய நடனம், நகைச்சுவை, பலகுரல் பேச்சு, பம்பை, உடுக்கை, பறை, மிருதங்கம், ட்ரம்ஸ், வயலின், நாதஸ்வரம், கீபோர்டு இசைத்தல், பொம்மலாட்டம், இந்த மாதிரி நம்மளுக்கு போட்டிகள் நடத்தப்படுது. பள்ளி அளவிலான போட்டிகள் வந்து ஆகஸ்ட் நான்கு முதல் பதினெட்டாம் தேதி வரை நடைபெறுது. குறுவட்ட அளவில் நம்மளுக்கு ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை நடைபெறுது. அதுக்கப்புறம் நம்மளுக்கு வட்டார அளவிலான போட்டிகள்லாம் அக்டோபர் பதிமூன்று முதல் பதினேழு வரை நடைபெறுது. மாவட்ட அளவிலான போட்டிகள் அக்டோபர் இருபத்தி ஏழு முதல் முப்பத்தி ஒன்று வரை நடைபெறுது. மாநில அளவிலான போட்டிகள் நவம்பர் இருபத்தி நான்கு முதல் இருபத்தி எட்டு வரை நடைபெறும். இந்த போட்டிகளில் வந்து சிறந்து விளங்குற மாணவ மாணவிகளுக்கு கலையரசன், கலையரசி அப்படின்ற விருது வழங்கப்படும். அது மட்டும் இல்லாமல் தரவரிசை பட்டியலில் முதன்மை அந்த இருபத்தி ஐந்து இடங்களை பிடிக்கிற மாணவ மாணவிகளை வெளிநாடுகளுக்கு சுற்றுலா அழைத்து செல்வாங்க, கல்வி சுற்றுலாவா. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். நன்றி, வணக்கம்.